సాధు జంగమాది దేవుడా.
அன்பான YOU தென்னவன் YouTube channel அன்பர்களுக்கும் நேயர்களுக்கும் பணிவிலந்த வணக்கத்துடன் இன்றைய நாளில் சமர்ப்பித்துக் கொள்கிறேன். முட்டபதி என்கிற அருளான திருத்தலம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் கன்னியாகுமரி பகவதி அம்மன் கோயிலுக்கு பக்கத்தில் இந்த திருத்தலம் இருக்குது. இது ஒரு காலத்தில் கூரையாக தான் இருந்தது, இப்போ கட்டடமாக ஆக்கியிருக்கிறாங்க. இந்த இடத்தினுடைய சிறப்பும் வரலாறையும் உங்களுக்கு சொல்லி பெருமைப்பட்டுக் கொள்கிறேன். தில்லை சிற்றம்பலம். ஆழிசூழ் உலகத்தில் வங்காள விரிகுடா, அரபிக்கடல், இந்து மகா சமுத்திரம் மூன்றும் சங்கமிக்கிற இந்த இடத்துல எம்பெருமானாக விளங்குகிற ஸ்ரீமன் நாராயண பெருமானுடைய வைகுண்ட பரமபதி இந்த பதி. வெகு நாட்கள் இந்த இடத்துல உட்கார்ந்து தபசு பண்ணி அகத்திய பெருமான் அருளை நான் பெற்றிருக்கிறேன். இலங்கைக்கு மிக அருகில இந்த திருத்தலம் இருக்கு. அதனால இந்த இடம் அருளாலும் ஞானத்தாலும் பெரிய தவம் செய்யக்கூடிய திருத்தலங்கள்ல ஒண்ணு. இந்த பிரபஞ்சத்துல ஸ்ரீமன் நாராயண பெருமானுடைய அருளால கடல் கொந்தளிப்பு ஏற்பட்டு உலக அழிச்சிடக்கூடாதுன்னு 5 சிவலிங்கங்களை சித்தர்கள் பூஜித்தாங்க. அந்த பஞ்சலிங்கங்களை பிரதிஷ்டை பண்ண இடங்கள்ல முதல் இடம்னு சொல்லக்கூடியதுதான் இந்த முட்டபதி என்கிற திருத்தலம். இந்த முட்டபதியினுடைய சிறப்பு, நாராயண பெருமான் இங்கு அவதாரம் செய்து கொண்டிருக்கிறாங்க. இந்த இடத்திற்கு அதுவே சிறப்பு. இந்த முட்டபதிக்கு எதிர்த்தால எம்பெருமானாகிய நாராயண பெருமான் தவமேற்ற திருத்தலம்னு சொல்றாங்க. கன்னியாகுமரிக்கு மிக அருகில் உள்ள திருத்தலம் முட்டபதி. முட்டபதி என்றால் நிரம்ப பெற்ற இடம் அப்படின்னு பேரு. இந்த இடத்துலதான் முட்டுப்பாறைன்னு பேர் இருக்கு. இங்கே 2 முட்டுக்களை ஊனி தவசு செய்தால் அருள், தவம், ஞானம், ஞான கைவல்யம் கிடைக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த இடத்துல ஸ்ரீமன் நாராயண பெருமானுடைய அவதாரமாக நாராயணனும் மகாலட்சுமியும் இங்க இருக்கிறாங்க சிலா ரூபமாக.
1997ல எனக்கு அருள் கிடைத்த பொழுது இந்த பாறையில் உட்கார்ந்து வெகு நாட்கள் தவம் பண்ணியிருக்கிறேன். இந்த இடத்திற்கு இன்னொரு பேரும் இருக்கு, தென் துவாரகையோட சேர்ந்த இடம்னு சொல்றாங்க. கண்ணபெருமான் முதல்ல கடல்கோளால் லெமோரியா கண்டம் மூழ்கிய பிற்பாடு இங்கே கண்ணனுடைய கோயில் இருந்ததாகவும் சொல்லப்படுது. இந்த இடத்துல எதை வேண்டி எதை நினைத்து நம்ம தவசு பண்றோமோ அதனுடைய தன்மை இங்கே கிடைக்கும். இது கடலால் சூழப்பட்ட ஒரு இடம். இதுதான் துவாரகபதியினுடைய ஒரு அம்சமாக விளங்கக்கூடிய ஸ்ரீமன் நாராயண பெருமானுடைய ஆலயம். முட்டபதினு பேரு. அருளாய் தவமாய் எம்பெருமான் நாராயண அமர்ந்த திருத்தலம். கடல் சூழ்ந்த இடத்துல கன்னியாகுமரிக்கு மிக அருகில் அந்த இடம் இருக்குது. அது ரொம்ப முக்கியம். அண்ணா தெரிகிறது கன்னியாகுமரி அம்மனுடைய திருக்கோவில், அதுக்கு பக்கத்திலே இருக்குது இந்த இடம். முட்டபதினு பேர். தவம் மேற்கொள்ளக்கூடிய ஞானிகளும் ஞானத்தை பெற வேண்டிய தவசிகளும் கண்டிப்பாக பஞ்சமி நாளில் இங்கே வந்து வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பு. இந்த நாளில் இன்றைய தினம் நான் தவமேற்ற இந்த பாறையை வணங்கி கொண்டு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான அருள் திறங்களை போட்டுக்கிட்டு இருக்கிறேன் இந்த யூடியூப் சேனலில். இன்றைய நாளில் 18ஆம் தேதி அன்று மாலை இறைவனை வேண்டியவாறு உலகம் உய்யும் பொருட்டும் நலம் பெறும் பொருட்டும் இந்த காணொலியை உங்களுக்கு சமர்ப்பித்துக் கொள்கின்றேன். அன்புடன் யூடியூப் சேனலுடைய தன்மையில YOU தென்னவன் என்கிற யூடியூப் சேனலுடைய உரிமையை கொண்டு உங்களிடத்தில் பணிவிட வேண்டிக் கொள்கிறேன். ஞானிகள் வந்து அமர்ந்தக்கூடிய இடம். அரகர சிவ சிவ அரகர சிவ சிவ எம்பெருமானே நாராயணா. பாற்கடல் பள்ளி கொண்ட சயனப்பெருமான் திருச்சேத்திரம். குருவே துணை. அகஸ்தியர் திருவடி போற்றி. எம்பெருமானே நாராயணா. அன்பார்ந்த YOU தென்னவன் யூடியூப் சேனல் அன்பர்களுக்கு மீண்டும் என்னுடைய பணிவளர்ந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு அடுத்த திருக்கோயிலில் உங்களை சந்திக்கிறேன். முட்டபதி எம்பெரும்.